Hi friends, எப்படி தான் நான் டீ போட்டாலும் டீ நல்லாவே இல்லை, எப்படி டீ போட்டாலும் ஏதாவது ஒன்று குறையிற மாதிரி இருக்குது அப்படி நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படியே நம்ம டீ கடைகளில் குடிக்கிற மாதிரியே இருக்கும் டீ. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக போட்டுடலாங்க. இது ரொம்ப பெரிய வேலையெல்லாம் கிடையாது. ஸோ இப்போ இந்த டீ வந்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணி டீ வைக்கிறதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. பாத்திரத்தில் 1 டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு தண்ணி வந்து சூடாகட்டும். இப்போ தண்ணி வந்து சூடாகிருக்கு. உங்களுக்கு பார்க்கும் பொழுதே தெரியும், லைட்டாக அந்த பபிள்ஸ் வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நீங்கள் டீ தூள் வந்து சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த டீ தூள் வேணாலும் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக வீட்டில் என்ன டீ தூள் யூஸ் பண்ணுறோமோ அந்த டீ தூளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. டீ தூள் சேர்த்துட்டு இது கூடவே நம்ம வந்து சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்திருக்க தண்ணி இதுக்கப்புறம் நம்ம சேர்க்க போகிற பாலுக்கும் சேர்த்து 3 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சரியாக இருக்கும். சர்க்கரை சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த அளவு நல்லா கொதித்து வரணும். இதில் இருக்க இந்த டீ டிகேஷன் பார்த்திங்கன்னா நல்லா டார்க் கலரில் வரணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் வச்சு இந்த டீ தூள் வந்து பொங்கி மேலே வந்தால் பாத்திரத்தில் ஒட்டிக்கும். ஸோ அதை வந்து இது போல் கலந்து விடுங்க. அப்போ தான் நல்லா வெந்து நமக்கு அந்த டீ டிகேஷன் வந்து டார்க்காக கிடைக்கும். அது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம டீ குடிக்கும் பொழுது நமக்கு வந்து மைண்டே அப்படியே ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு மெயினாக நீங்கள் வந்து இந்த டீ தூளை நம்ம நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கணும். பார்க்கும்பொழுதே உங்களுக்கு தெரியும் நல்லா கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த அளவு வந்ததும் இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். அதே டம்ளரில் 1 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. சரியாக இருக்கும். தண்ணி சேர்த்த அதே டம்ளரில் தான் நான் வந்து பால் 1 டம்ளர் சேர்த்துருக்கேன். நீங்கள் தண்ணி எடுக்கிற அதே டம்ளரில் பால் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அளவுகள் தெரியும். இல்லைன்னா டீ வந்து ரொம்ப தண்ணி மாதிரி ஆகிடும், திக்காக இருக்காது. நம்ம கொஞ்சம் திக்காக ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம வந்து டீ குடிக்கும் பொழுது நமக்கு வந்து ரொம்ப ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ஸோ 1 டம்ளர் பாலுக்கு 1 டம்ளர் தண்ணி மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் இப்போ நம்ம வந்து நல்லா கொதிக்க வச்சுக்க போகிறோம். ஸோ இப்போ டீ வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் ஒரு ஏலக்காய் மட்டும் நல்லா தட்டிட்டு கையில் அப்படியே தேய்ச்சி விட்டு டீயில் சேர்த்துக்கோங்க. இது டீ வந்து குடிக்கும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். அதுக்காக ஏலக்காய் நான் சேர்த்துருக்கேன். விருப்பப்படுறவங்க இஞ்சி சேர்த்துக்கோங்க. நான் தனியாக உங்களுக்கு ஒரு இஞ்சி டீ எப்படி செய்கிறதுன்னு அடுத்து வர்ற ஒரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன். ஏலக்காய் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. ஸ்பூன் வச்சு இது போல் கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ தான் இந்த பாலோட அந்த டீ டிகேஷன் நல்லா மிக்ஸ் ஆகி டீ கடைகளில் கிடைக்கிற மாதிரியே டீ வந்து பர்ஃபெக்டாக கிடைக்கும். ஸோ இது போல் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ டீ வந்து நமக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இந்த டீ வந்து நல்லா வற்றி நமக்கு வந்து திக்காக கிடைக்கும். ஸோ பொறுமையாக நீங்கள் வந்து டீ வந்து வைக்கணும். இதில் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து கொதிக்க விடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டீ கடைகளில் கிடைக்கிற அந்த டேஸ்ட்டும் அந்த ஃப்ளேவரும் அப்படியே இருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு 2 நிமிஷம் வந்து நான் நல்லா கொதிக்க வச்சுட்டேன். டீ வந்து நல்லாவே கொதிச்சிருச்சு. இது எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா, டீ மேலே பார்த்தீங்கன்னா ஆடை வந்து விழுக ஆரம்பிச்சிடும். ஸோ லைட்டாக ஆடை வரும் பொழுது நீங்கள் ஸ்பூன் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து டீ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணிக்கிறேன். இது போல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இது போல் ஒரு ஃபில்டர் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டீயை வந்து வடிச்சுக்கோங்க. டீ வந்து குடிக்கும் பொழுதே நமக்கு வந்து டீ கடைகளில் குடிக்கிறது போல் ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். ஸோ டீ பிரியர்களுக்கு இது போல் நீங்கள் செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக விரும்பி குடிப்பாங்க. கடைக்கு போய் டீ குடிக்கவே மாட்டாங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீயாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.